வரவேற்கிறது. குருப்பியோ நமக. ஒவ்வொருவருடைய ஜாதகத்திலையும் ஐந்தாம் இடம் என்பது பூர்வ ஜென்ம புண்ணியஸ்தானம். இந்த ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியாக சொல்லக்கூடியவர் வந்து ஒவ்வொருவருடைய ஜாதக கட்டத்தை, அதாவது ஒருவருடைய என்ன ராசியாக என்ன லக்னமாக இருக்காரோ அதுக்கு ஐந்தாம் இடம் வந்து அதனுடைய பாவ அந்த பாவத்தினுடைய அதிபதி தான் வந்து ஐந்தாம் இடத்த அதிபதியாக இருப்பார். ஆனால் பொதுவாக ஜோதிடத்தில் வந்து ஐந்துக்கு உடையவன் யாருன்னு கேட்டீங்கன்னா குரு தான். ஏன்னா பிள்ளை செல்வம், மற்ற ரிலேஷன்ஷிப்பு, செல்வம், பூர்வ ஜென்ம பந்தங்கள், இதெல்லாம் எல்லாத்தையும் சொல்லக்கூடிய வந்து குரு தான். அவன் நல்லா வாழ்கிறது, சம்பாதிச்சு சொத்தை நல்லபடியாக செலவழிக்கிறது, நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறது, உறவுகளோடு நல்லா அந்யோன்யமாக இருக்கிறது, எல்லா விஷயத்துக்குமே வந்து குரு வந்து ஒரு நல்ல ஒரு சுபகரமாக, பூரண சுபகரமாக அவர் வந்து உதவி பண்ணுவார். இது முக்கியமாக வந்து ஒருவருடைய ஐந்தாம் இடம் என்பது ரொம்ப முக்கியம். திரிகோணத்தில் வந்து ஐந்தாம் இடம் ரொம்ப முக்கியமாக சொல்லப்படுகிறது. 1 5 9 என்று சொல்லக்கூடிய திரிகோணத்தில் ஐந்தாம் இடம் என்பது ரொம்ப முக்கியம். இந்த ஐந்தாம் இடத்துடைய திசை நடக்கும் பொழுது என்ன இறக்கத்தில் இருந்த மனிதர்களும் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்திற்கு நிச்சயமாக அவர்கள் இருக்கக்கூடிய சூழலுக்கு ஏற்ப ஒரு உயரத்தில் கொண்டு போய் விடும். நிச்சயம் ஐந்தாம் இடம் என்பது ஒரு அற்புதமான ஒரு நல்ல திசையாகவும் நல்ல இடமாக இருக்கும். அதனுடைய குரு அதில் அமைந்த மிகவும் சிறப்பாக இருக்கும்.